இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் செபதேயுவின் மகன் புனிதர் யாக்கோபு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யாக்கோபு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். செபதேயுவின் மகன் யாக்கோபு இயேசு கிறிஸ்துவின் பன்னிரு திருத்தூதர்களுள் ஒருவராவார். முதன் முதலில் மறைசாட்சியாக மரித்த திருத்தூதர் இவரே ஆவார் என்று மரபுகள் கூறுகின்றன. இவரின் பெற்றோர் செபதேயு மற்றும் சலோமி ஆவார். இவர் திருத்தூதரான புனித யோவானின் சகோதரர் ஆவார். அல்பேயுவின் மகன் யாக்கோபுவிடமிருந்து இவரை பிரித்து காட்ட இவர் பெரிய யாக்கோபு என்றும் இயேசுவின் சகோதரர் என்றும் அழைக்கப்படுகிறார். யாக்கோபு இயேசுவின் முதல் சீடர்களுள் ஒருவராக விவரிக்கப்படுகிறார். மொத்தமை நற்செய்தி நூல்களின்படி இவரும் இவரின் சகோதரரான யோவானும் இயேசுவிடமிருந்து அழைப்பு பெறும்போது தங்களின் தந்தையோடு கடற்கரையில் இருந்தனர். இயேசுவின் தோற்றம் மாறியதைக் கண்ட மூன்று திருத்தூதர்களுள் இவரும் ஒருவராவார். திருத்தூதர் பணிகள் நூலில் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தின்படி ஏரோது அரசன் யாக்கோபுவை தன் வாளால் கொன்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். திருவிவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் திருத்தூதர்களுள் இவரின் இறப்பு மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே பாரம்பரிய நம்பிக்கையின்படி பனிரெண்டு திருத்தூதர்களுள் இவரே முதல் இரத்த சாட்சி என நம்பப்படுகிறது. இவர் ஸ்பெயின் நாட்டின் பாதுகாவலராக கருதப்படுகிறார். பாரம்பரியப்படி கிபி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் நாளன்று இவருக்கு ஐபீரியா மூவலந்தீவு பகுதியில் மறைப்பணியாற்றி கொண்டிருக்கும் போது அன்னை மரியாளின் காட்சி கிடைத்ததாகவும் அதன் பின்னரே இவர் எருசலேமுக்கு சென்று உயிர் துறந்ததாகவும் நம்பப்படுகின்றது. மேலும் இதன் பின் இவரின் உடல் சந்தியாகோ தே கோம்போசுதாலா ஆலயம் அமைந்துள்ள கலிசியா கடற்கரைக்கு தேவதூதர்களால் கொண்டு வரப்பட்டதாகவும் அங்கிருந்தவர்கள் இவரின் உடலை அடக்கம் செய்ததாகவும் நம்பப்படுகிறது. எனினும் இவரின் சீடர்களாலேயே இவரின் உடல் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என அறிஞர்கள் நம்புகின்றனர். இயேசுவோடு மிக நெருக்கமாக பழகக்கூடிய நபராக விளங்கி இயேசு விட்டு சென்ற பணியை சீரும் சிறப்புமாய் செய்து மறைசாட்சியாக மரித்த இம்மாபெரும் திருத்துதரை நினைவு கூறும் நாம் இவரைப் போல் இயேசுவோடு மிக நெருங்கி பழகி ஜெபத்தின் மூலம் அவரோடு உரையாடி அவர் விட்டு சென்ற பணிகளை செய்யக்கூடியவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.